வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வெற்றிக்கான கதை அல்ல, தோல்விக்கான கதை. தோல்வி எப்படி வெற்றியாக மாற்றியது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நம்ம எல்லாரும் தோல்விங்கிறது முற்றுப்புள்ளின்னு நினச்சிக்கிறோம். ஆனால் அது முற்றுப்புள்ளி இல்லை. தோல்விதான் நம்மை வெற்றிக்கு அழைத்து செல்லும் முதல் படி. அதை பற்றி பார்க்கலாம். அதாவது ஒரு கிராமத்தில் ராமுன்னு ஒரு பையன் வாழ்ந்துட்டு இருந்தான். அவன் எல்லாரும் போலையும் ஒரு சின்ன சின்ன ஆசைகளோடு வாழ்ந்துருக்கான். அதாவது என்னன்னு கேட்டால், நல்லா வேலைக்கு போகணும், நல்லா சம்பாதிக்கணும், குடும்பத்தை கஷ்டத்திலிருந்து காப்பாற்றணும் அப்படிங்கிற எண்ணத்தோட படித்து முடித்து வேலை தேடுறான். பல பக்கம் வேலை தேடியும் அவனுக்கு வேலை கிடைக்கல. வேலை கிடைக்கலன்னு துவண்டு போன ராமு மீண்டும் மீண்டும் முயற்சி பண்ணிட்டே இருக்கான். அவனோட தோல்விகள் அவனை முடக்குது. எப்படின்னா, அவர்களுடைய உறவினர்கள், நண்பர்கள் எல்லாரும் கிண்டல் பண்ணுறாங்க, கேலி பண்ணுறாங்க, இவனால் எதுவும் முடியாது அப்படின்னு சொல்லி அவனுடைய வெற்றியை தடுக்கும் விதமாக பேசுகிறாங்க. அதில் தோண்டு போன ராமு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. மீண்டும் முயற்சி பண்ணிகிட்டே தான் இருக்கான். தன்னுடைய முயற்சியை விடவே இல்லை. தொடர்ந்து முயற்சி பண்ணிகிட்டே இருக்கான். சில நாட்கள் போகுது, கடன் சுமை அதிகமாகுது, கடன்காரன் ரொம்ப பேசுகிறான், வீட்டு நிலை ரொம்ப வருத்தத்துக்குரிய நிலைக்காக போகிறாங்க. என்ன பண்ணுறதுனே தெரியாத நாமும் மனமுடைந்து கோயிலுக்கு போகிறான். கோயிலில் போய் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல், எப்படி வாழ்கிறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு உட்காந்துருக்கான். அப்போ ஒரு பெரியவர் வந்து, தம்பி உன்னை பார்த்தா பாவமாக இருக்குது, உனக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்குறாரு. அப்போ அவன் நடந்ததை சொல்கிறான். நடந்ததை சொன்னோடனே அந்த பெரியவர் சொல்கிறாரு, நீ தோத்துட்டே இருக்கேன்னு சொல்லி வருத்தப்படாத, தோல்விதான் வெற்றிக்கு முதல் படி அப்படின்னு சொல்கிறாரு. அவன் சரி ஏதோ நம்மளை சமாதானப்படுத்த சொல்கிறாருன்னு சொல்லிட்டு வந்துடுறான். வீட்டில் நைட்டு தூக்கமே வரல. திரும்பி திரும்பி அவன் மனசில் தோணிட்டு இருந்தது ஒன்றே ஒன்று தான். அந்த பெரியவர் சொன்ன தோல்வி என்பது வெற்றிக்கு முதல் படி அப்படின்னு சொன்ன அந்த வார்த்தை மட்டும் திரும்ப திரும்ப அவன் காதில் கேட்டுட்டே இருக்கு. அவன் சரி அப்படின்னு சொல்லி நம்ம முயற்சி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு முயற்சி பண்ணுறான். தன்னுடைய படிப்பு, கௌரவம் எல்லாத்தையும் தூக்கி போட்டு ஒரு தள்ளு வண்டியில் அவன் கிராமத்தில் ஒரு டீ கடை போடுறான்.
டீ கடை போட்டால் நம்ம மக்கள் எப்படி பார்ப்பாங்க? எல்லாத்துக்கும் தெரியும். கேவலமாக, என்னடா இவ்வளோ படிச்சுட்டு டீ கடையாக போட்டிருக்க, டீ மாஸ்டர் ஆக போறியா அப்படின்னு சொல்லி கேவலப்படுத்துகிறாங்க. அவன் கிராமத்தில் போட்டங்காட்டி அவனுக்கு பெரிய வருமானமும் இல்லை. அப்படியே சில நாட்கள் போகுது. மீண்டும் அதே கேலி கிண்டல். மீண்டும் அவன் தோண்டு போகிறான். அந்த டைமில் தான் அவன் கிராமத்து வழியாக போயிட்டு இருந்த ஒரு பெரிய இண்டஸ்ட்ரீஸோட ஓனர் நின்று டீ குடிக்கிறார். டீ குடிச்சிட்டு ராமுக்கிட்ட பேசுகிறாரு. ராமுவும் பேசுகிறான். ராமுவோட நாலேஜை பற்றி வியந்து போகிறாரு. என்னடா கிராமத்தில் டீ கடை போட்டிருக்க பையனுக்கு இந்த அளவுக்கு நாலேஜா அப்படின்னு. என்னப்பா படிச்சிருக்க அப்படின்னு கேட்கும்போது, நான் பிஇ மெக்கானிக்கல் படிச்சிருக்கீங்கயா அப்படின்னு சொல்கிறேன். பிஇ படிச்சுட்டியாப்பா டீ கடை வச்சுருக்கேன்னா அவன் குடும்ப சூழ்நிலை அதையெல்லாம் சொல்கிறான். அவனுக்கு வேலை கிடைக்காதது, அவன் தோல்வி எல்லாத்தையும் சொல்கிறான். அவர் சிரிச்சுட்டு சரி தம்பி அப்படின்ட்டு கிளம்பி போயிடுறார். கிளம்பி போனோடனே சரி ஓகே எப்பவும் போல் கஸ்டமர்னு சொல்லிட்டு இவரும் ராமுவும் தன்னுடைய பணியை மீண்டும் தொடங்குறார். காலையில் 5 மணிக்கு எந்திரிச்சு டீ போடுறது, ஆளே வராட்டியும் அவருடைய பணி. காலையில் 5 மணிக்கு போடுறது, மாலை 10 மணி வரைக்கும் கடையை திறந்து வைக்கிறது, இந்த மாதிரி ரொட்டீனாக சில நாட்கள் போயிட்டுருக்கு. இதையெல்லாம் இந்த ஓனர் நோட் பண்ணிட்டு இருக்கார். இவருடைய முயற்சியை பாராட்டும் விதமாக அவரும் சரி ஓகே தம்பி, இந்த மாதிரி என் கம்பெனியில் இத்தனை பேர் வேலை செய்கிறாங்க, அவங்களுக்கு நீ டெய்லி டீ சப்ளை பண்ணு, என்னால் முடிந்த உனக்கு உதவி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அவர் அந்த வாய்ப்பை தர்றாரு. அந்த வாய்ப்பு கிடைத்தோன்னே மிகப்பெரிய ஆனந்தம் அடைந்த ராமு அவங்களுக்கு டீ சப்ளை பண்ணுறதுக்கு சரின்னு சொல்லணும். அவனும் டீ சப்ளை பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுறான். ஃபஸ்ட்டு கொஞ்சம் அப்படியே கடன் வாங்கி கொஞ்சம் அவன் இன்வெஸ்ட் பண்ணி அதை பண்ணுறான். சில நாட்கள் போகுது, கடன் பிரச்சனையெல்லாம் தீருது, குடும்பம் கொஞ்சம் மேலே வருது. அவன் வந்து அவன் கடையை வந்து அப்படியே சிட்டிக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணுறான். சிட்டிக்குள்ளே போனோடனே நல்ல வருமானம், அவன் உழைப்புக்கு தகுந்த அவனுடைய ஊதியம் அவனுக்கு கிடைக்கிறதுக்கு ஆரம்பிக்குது. அவனுடைய முயற்சி இன்று விஸ்வரூப வெற்றி அடையுது. அவன் ஒரு கடையை 10 கடையாக மாற்றுறான், 10 கடையை 100 கடையாக மாற்றுறான். மிகப்பெரிய டீ கடை உரிமையாளராக இருந்த ராமு ஹோட்டல் ஃபீல்ட்லேயும் வரான். ஹோட்டலில் மிகப்பெரிய ஹோட்டல் உரிமையாளராக வரான். இதிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, தோல்வி என்பது நம்மை துவளச் செய்யும். ஆனால் மீண்டும் எழுந்து நடந்தால் அதுதான் நம்மளுடைய வெற்றியை தீர்மானிக்கும். தோல்வி உங்களுடைய பாதையை மாற்றி செல்ல வழிவகுக்கும். உங்களுடைய தோல்வி உங்களை அடுத்த நிலைக்கு எடுத்துச் செல்லும். தோல்வியில் துவண்டு விடாதீர்கள், வெற்றி உங்களை தேடி வரும். நன்றி, வணக்கம். உங்களுக்கு ஏதாவது கருத்துக்கள் இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.